Hi everyone, welcome to Option Tamil Trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. ஓகே, ஸோ நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நம்ம இண்டெக்ஸில் என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம், அதே மாதிரி ஆப்ஷன் ப்ரீமியத்தில் நம்ம என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்துட்டு நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கு என்ன லெவல்ஸ் இருக்கலாம் அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இண்டெக்ஸில் நம்ம நேற்று என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம், அதில் என்ன நடந்திருக்கு அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்க்கும்பொழுது நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலில் நம்ம என்ன எடுத்தோம் அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி நூற்றி பதினொன்று அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு அப்படின்ற லெவலும், ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம், சரிங்களா? ஸோ எப்பவுமே நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா மார்க்கெட் வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலுக்கு மேலே இருக்கிறாங்களா இல்லை சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலுக்கு கீழே இருக்கிறாங்களான்னு பார்ப்போம். ஸோ சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே இருக்கும்பொழுது நம்ம கால் ஆப்ஷன்ல வாய்ப்புகளை தேடலாம், சிந்தட்டிக் ஃபியூச்சர் கீழே இருக்கும்பொழுது நம்ம புட் ஆப்ஷன்ல வந்து என்ன செய்யலாம், வாய்ப்புகளை வந்து தேடலாம், ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு மார்க்கெட் எங்க ஓப்பன் ஆனாங்கன்னு பார்க்கும்பொழுது இன்னைக்கு ஒரு ஃபிளாட் ஓப்பன் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐம்பது, சரிங்களா? சாரி இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது அந்த ரேஞ்ச் பக்கத்துல என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து ஓப்பன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓப்பனுக்கு மேலே வந்து என்ன செய்யல, மார்க்கெட் வந்து போகல, ஓப்பனுக்கு கீழே தான் வந்து என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து நிலைப்படுறாங்க. ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ஃபோக்கஸ் வந்து நம்மளுக்கு புட் ஆப்ஷன்ல இருக்கணும். ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு எங்க வரைக்கும் வரலாம் அப்படின்னா நம்மளுக்கு எஸ் ஒன், சரிங்களா? எஸ் ஒன் வரைக்கும் இருக்காங்க. ஸோ எஸ் ஒன் நம்ம பிரேக் பண்ணும்பொழுது நம்மளுக்கு எஸ் டூ, சரிங்களா? ஸோ அப்போ இந்த எஸ் டூ பிரேக் பண்ணி கீழே போனால் தான் மார்க்கெட் வந்து ஃபர்தர் நம்மளுக்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கலாம். ஸோ நம்மளுக்கு எஸ் டூ வந்து பிரேக் பண்ணி மார்க்கெட் என்ன செய்யல, கீழே வந்து போகல. நம்மளுக்கு எஸ் டூலேருந்து என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து ரிவர்சல் தான் கொடுக்குறாங்க. ஸோ எஸ் டூலேருந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எஸ் ஒன் வரைக்கும் வராங்க. எஸ் ஒன்லேருந்து அகைன் நம்மளுக்கு எஸ் டூ வராங்க. ஸோ அகைன் நம்மளுக்கு எஸ் டூலேருந்து ரிவர்சல் கொடுத்து நம்மளுக்கு என்ன செய்றாங்க, எஸ் ஒன் பிரேக் பண்ணி மேலே வந்து மேலே போயிட்டு நம்மளுக்கு மார்க்கெட் வந்து க்ளோசிங் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த இந்த இடத்துல அதாவது நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணிக்கு நம்மளுக்கு வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா எஸ் ஒனுக்கு மேலே வந்து வந்திருக்காங்க. ஸோ அதே இது நம்மளுக்கு ஒரு பன்னெண்டு மணிக்கு இங்கே மேலே வந்திருக்காங்க இல்லையா? ஸோ நம்மளுக்கு எஸ் ஒன் வரைக்கும் வந்துட்டு எஸ் ஒன்லேருந்து நம்மளுக்கு அகைன் நம்மளுக்கு வந்து ஃபால் ஆகிறாங்க. ஸோ அந்த நேரத்தில் நம்மளுக்கு பிரேக் அவுட் கிடைச்சி நம்மளுக்கு மேலே வந்திருந்தாங்க அப்படின்னா மார்க்கெட்டு நம்மளுக்கு இன்னைக்கு ஓப்பன் வரைக்கும் போறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். அது இல்லை அப்படின்னா நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் வர்ற வரைக்கும் வந்திருக்கலாம், மார்க்கெட் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இருந்திருக்கும், சரியா? ஸோ ஆனால் என்ன செய்யல அப்படின்னா நம்மளுக்கு வந்து லாஸ்ட் மூணு மணிக்கு மேலே தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இந்த எஸ் ஒன்னை பிரேக் பண்ணி மேலே வந்து க்ளோசிங் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ அதனால நம்மளுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இல்லாமல் இருந்தது. ஸோ இது வந்து முன்னாடியே நடந்தது அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரிவர்சல் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து என்ன செஞ்சிருக்கும், மார்க்கெட்ல வந்து இருந்திருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம நம்ம பிரீமியத்தில் என்ன லெவல் எடுத்திருந்தோம் அப்படின்றத தெளிவாக பார்த்துட்டு பார்க்கலாம். ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கு நம்ம எடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக்கு இருபத்தாறாயிரத்தி ஐம்பது எடுத்திருந்தோம், சரிங்களா? இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது அப்படின்ற ஸ்ட்ரைக் வந்து எடுத்திருந்தோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிட் லெவலில் நம்ம என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா நூத்தி முப்பத்தி எட்டு அப்படின்ற லெவல் வந்து மிட் லெவலாக வந்து எடுத்திருந்தோம். ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி மூணு, ஆர் த்ரீ ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு, ஆர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி தொண்ணூறு அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொண்ணூத்தஞ்சு அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எழுபத்தொன்னு அப்படின்ற லெவலும், எஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாற்பத்தேழு அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம், சரியா? ஸோ அதே போல நம்மளுக்கு வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா நம்ம மார்க் பண்ணி கொடுத்த லெவல் என்ன அப்படின்னா நூற்றி அறுபத்தஞ்சு அப்படின்ற லெவலும் நூற்றி பதினஞ்சு அப்படின்ற லெவலும் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணி வந்து கொடுத்துருவோம். சரிங்களா? இது வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து மார்க் பண்ணி கொடுக்குற லெவல் இது வந்து நம்ம டெலிகிராம் குரூப்ல அப்டேட் வந்து பண்ணிடுவோம். சரியா? ஸோ இதில் என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது இதுல பார்க்கும்பொழுது இந்த ப்ளூ கலர், சரிங்களா, இந்த ப்ளூ கலர் இருக்குது இல்லைங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புட் ஆப்ஷன். இந்த red colour and green colour வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கால் ஆப்ஷன். ஓகேங்களா? அதான் நம்மளுக்கு கீழே வந்துருக்குது கால் ஆப்ஷன், மேலே போயிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன். ஓகேங்களா? புட் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு இருபத்தாறாயிரத்தி ஐம்பது, கால் ஆப்ஷனும் சேம் ஸ்ட்ரைக் தான் இருபத்தாறாயிரத்தி ஐம்பது. ஓகே, ஸோ இதுல என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து நியர்பை நம்மளுக்கு இந்த நூத்தி பதினஞ்சு அந்த ரேஞ்ச் பக்கத்துல தான் நம்மளுக்கு வந்து ஓப்பன் ஆகிறாங்க. சரிங்களா? அதுக்கு கீழே வந்து என்ன செய்யலைங்க, மார்க்கெட் வந்து போகல. ஸோ அதுக்கு மேலே தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளுக்கு வந்து வந்திருக்காங்க. ஓகேங்களா? அதான் நம்மளுக்கு ஓப்பன் சிக்கல் டு லோ. சரிங்களா? ரெண்டுமே வந்து சேமா இருக்கிறாங்க. ஓகே, ரெண்டுமே வந்து சேமா இருக்கிறாங்க. ஓப்பன் பிலோ வந்து என்ன செய்யல, நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து போகவில்லை. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். ஸோ நம்மளுக்கு இங்க என்ன இருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த நூத்தி பதினஞ்சுல இருந்து நம்மளுக்கு சப்போர்ட் எடுத்து நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து மேல ஆர் ஒன் வரைக்கும் வந்திருக்காங்க. சரியா? அது நம்மளுக்கு அதே போல நம்மளுக்கு கால் ஆப்ஷன் பார்க்கும்பொழுது இந்த நூத்தி அறுபத்தஞ்சு அப்படின்ற லெவலுக்கு கீழே வந்து இருக்கிறாங்க. ஸோ அங்கே இருந்து நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, அவங்க வந்து எஸ் ஒன் வரைக்கும் என்ன செய்யறாங்க, வராங்க. சரிங்களா? இதுல நம்ம பார்க்கும்பொழுது எப்படி நம்மளுக்கு வாய்ப்புன்றது நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மிட் லெவல் மிட் லெவல்ன்றது நம்மளுக்கு இந்த நூத்தி முப்பத்தெட்டு அப்படின்ற லெவல் இருக்கு. ஸோ இதுக்கு மேல நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வராங்க. அதே சேம் டைம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து இந்த நூத்தி பதினஞ்சு அப்படின்ற லெவலுக்கு வந்து வந்துட்டாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு கீழே தான் வந்திருக்காங்க. ஸோ அடுத்த கேண்டில் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அதுக்கு கீழே தான் வந்து வருது. அதே மாதிரி நம்மளுக்கு அடுத்த கேண்டில் நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, இவங்க இந்த நூத்தி அறுபத்தஞ்சு அப்படின்ற லெவலை பிரேக் பண்ணி என்ன செய்யறாங்க, மேல வந்து போயிட்டாங்க. சரிங்களா? ஸோ நம்மளுக்கு புட் ஆப்ஷன்ல இங்க ஒரு நல்ல வந்து வாய்ப்பு. ஓகேங்களா? புட் ஆப்ஷன் நம்மளுக்கு எங்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா அடுத்து நம்மளுக்கு இந்த நூத்தி பதினஞ்சுல சப்போர்ட் எடுத்து அகைன் நம்மளுக்கு இந்த ஆர் ஒன், சரிங்களா, இந்த ஆர் ஒன் வரைக்கும் போயிருக்காங்க. ஆர் ஒனுக்கு மேல வந்து என்ன செய்யலைங்க, மார்க்கெட் வந்து போகல. ஓகேங்களா? ஆர் ஒனுக்கு மேல வந்து மார்க்கெட் வந்து போகல. ஸோ அங்க இருந்து நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, ரிவர்சல் தான் வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? ரிவர்சல் கொடுத்துட்டு அகைன் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, புட் ஆப்ஷன் வந்து கரெக்டாக நம்மளுக்கு இந்த மிட் லெவலுக்கே வந்து என்ன செய்யறாங்க, வராங்க. அதே மாதிரி நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டாக அந்த நூத்தி பதினஞ்சு அப்படின்ற லெவலில் போயிட்டு நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, க்ளோசிங் வந்து கொடுக்குறாங்க. சரியா? ஸோ இதான் வந்து இன்னைக்கு நடந்தது. நம்மளுக்கு இன்னைக்கு புட் ஆப்ஷன்ல வந்து ஒரு நல்ல வந்து வாய்ப்பு வந்து கிடைச்சது. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் அந்த ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்ல தான் வந்து ஒரு மூவ்மெண்ட் இருந்தது. ஸோ அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு சைடுவேஸ் மார்க்கெட் மாதிரி தான் போனது. ஸோ லாஸ்ட்டாக வந்து ஒரு ஒன் வீக்காக வந்து இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. ஒரு ஒன் டே மட்டும் தான் நம்மளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா ஒன் சைடு மார்க்கெட்னால ஒரு புல்லிஸ் மார்க்கெட்டாக இருந்தது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா எல்லா மார்க்கெட்டுமே வந்து நம்மளுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மட்டும்தான் ஒரு மூவ்மெண்ட்ன்றது வந்து கொடுக்குறாங்க. செகண்ட் ஹாஃப்ல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லா என்ன பண்றாங்க, ஒரு சைடு வேஸ்ல போயிட்டு premium decay மட்டும் தான் பண்றாங்க. சரிங்களா? premium decay மட்டும் தான் பண்றாங்க. நல்லா வந்து என்ன செய்றாங்க, பிரீமியத்தை கரைச்சி வந்து விட்டுறாங்க. ஓகே ஓகே ஸோ இன்னைக்கு இதுதான் நடந்தது. ஓகேங்களா? ஸோ நம்ம எப்பவுமே சொல்றதுதான், நம்ம வந்து இந்த ஸ்ட்ரைக் வந்து இதில் மட்டும் தான் பார்க்கணும் அப்படின்னு இல்லை, நம்ம வந்து என்ன செய்யலாம், மாற்றி கூட பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நம்ம வந்து என்ன செய்யலாங்க, மாற்றி கூட பார்த்துக்கலாம். இப்போ நான் வந்து கால் ஆப்ஷன் கூட நான் மாற்றி கூட காட்டுறேன். நம்ம வந்து இருபத்தாறாயிரத்தி ஐம்பது அப்படின்ற கால் ஆப்ஷன் வந்து எடுத்திருக்கோம் இல்லையா? ஸோ இதுக்கு உண்டான ஒரு ஐடிஎம் ஸ்ட்ரைக் வந்து நம்ம எடுத்து பார்க்கலாம், அதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு.
ஸோ இப்போ இதுலேருந்து நான் ஒரு ஐம்பது பாயிண்ட் ஐடிஎம் வந்து எடுக்கிறேன். இருபத்தி ஆறாயிரம் கால் ஆப்ஷன் நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதில் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு என்ன ஆகுங்க, இதே லெவலில் தான் வந்து என்ன செய்வாங்க, இவங்க வந்து இருப்பாங்க. இப்போ பார்க்கும்பொழுது நம்மளுக்கு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக ஆர் ஒன்லேருந்து என்ன செய்றாங்க, கீழே வந்து வராங்க. சரிங்களா? ஆர் ஒன்லேருந்து நம்மளுக்கு கீழே வந்து வராங்க. இவங்க எது வரைக்கும் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி பதினஞ்சு அப்படின்ற லெவல் வரைக்கும் என்ன செய்றாங்க, வராங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு கீழே வந்து இவங்க வந்து நிலை பெற முடியல, அதுக்கு மேலே தான் கீழே மேலே கீழே தான் இருக்கிறாங்க. ஏன்னா மார்க்கெட் வந்து ஒரு சைடு வேஸ் அப்படின்றதுனால. சரிங்களா? இதுல வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு மீட்டிங்ன்றது நடந்திருக்கும். சரிங்களா? இதுல என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு மீட்டிங்ன்றது என்ன செஞ்சிருக்குங்க, நடந்திருக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து காட்டுறேனே, இப்போ நம்மளுக்கு வந்து இந்த ஸ்ட்ரைக் தான் மீட் ஆகணும், கரண்ட் ஸ்ட்ரைக் தான் மீட் ஆகணும் அப்படி இல்லை, நம்மளுக்கு வந்து வேற வேற ஸ்ட்ரைக் கூட மீட் ஆகலாம். இப்போ வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல என்ன ஸ்ட்ரைக் மீட் ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படின்ற ஸ்ட்ரைக் வந்து மீட் ஆயிருப்பாங்க. நான் வந்து இப்போ வந்து இதுல வந்து காட்டுறேன், இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படின்ற ஸ்ட்ரைக் வந்து நம்ம கால் ஆப்ஷன் இதில் எடுக்கிறோம். ஸோ அவங்க அவங்களுக்கு வந்து யார் வந்து டாமினேட் ஆகிறாங்க அப்படின்றத நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அந்த இடத்துல வந்து யார் டாமினேட் ஆகி நம்மளுக்கு வந்து வின் பண்றாங்க அப்படின்றது நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இதாக வந்து இருக்கு. ஸோ இப்போ இங்க பார்க்கும் பொழுது நம்மளுக்கு இப்போ உங்களுக்கு புரியும் நம்மளுக்கு ஏன் வந்து மார்க்கெட் இன்னும் வந்து கீழே போகல அப்படின்னா நம்மளுக்கு இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படின்ற ஸ்ட்ரைக். சரிங்களா? இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படின்ற ஸ்ட்ரைக் வந்து என்ன செய்யல, நம்மளுக்கு புட் ஆப்ஷனை வந்து டாமினேட் பண்ணி மேலே விடல. சரிங்களா? நம்மளுக்கு வந்து புட் ஆப்ஷன் வந்து டாமினேட் பண்ணி என்ன செய்யலைங்க, மேலே வந்து விடல. அதாவது நம்மளுக்கு இந்த மிட் ரேஞ்ச் இருக்குது இல்லைங்களா, நூத்தி முப்பத்தெட்டு அப்படின்ற இடத்துல வந்து இது வந்து பாத்தீங்கன்னா புட் ஆப்ஷன், இந்த ப்ளூ கலர்ல இருக்கிறது புட் ஆப்ஷன், இந்த ரெட் அண்ட் கிரீன்ல இருக்கிறது வந்து கால் ஆப்ஷன். ஓகேங்களா? இல்ல நீங்க பாத்தீங்கன்னா தெளிவா தெரியும் நம்மளுக்கு இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது புட் ஆப்ஷன் வந்து என்ன செய்யல, நம்மளுக்கு மிட் லெவலுக்கு மேல போகவே இல்லை. ஸோ அப்ப மிட் லெவலுக்கு மேல போனா மட்டும்தான் என்ன செய்யும் அப்படின்னா புட் ஆப்ஷனுக்கு ஒரு வாய்ப்புன்றது வந்து இருக்கும். சரிங்களா? அதாவது நம்மளுக்கு இந்த இருபத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இருபத்தி இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சாரி இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கால் ஆப்ஷன் வந்து இவங்க வின் பண்ணுவாங்க. அப்ப வின் பண்ணாதான் நம்மளுக்கு அடுத்த ஒரு பிப்டி பாயிண்ட் ரேஞ்சுக்கு வந்து போறதுக்கான வாய்ப்பு வந்து யாருக்கு இருக்கும், நம்மளுக்கு புட் ஆப்ஷனுக்கு வந்து இருக்கும். சரியா? ஸோ அப்ப இங்க வந்து என்ன செய்யலைங்க, அந்த வாய்ப்புன்றதே கொடுக்கல. நம்மளுக்கு இங்க மேல பாத்தீங்கன்னா தெரியும், நம்மளுக்கு கால் ஆப்ஷன் தான் மேலேயே இருக்கிறாங்க, கீழே தான் நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, புட் ஆப்ஷன் இருக்கிறாங்க. ஸோ அப்ப இவங்களை வின் பண்ணி புட் ஆப்ஷன் வந்து மேல வந்தா மட்டும்தான் என்ன செய்யும், நம்மளுக்கு இன்னும் ஃபர்தரா வந்து கீழே போறதுக்கான வாய்ப்பு வந்து என்ன செய்யுங்க, மார்க்கெட்ல வந்து இருந்திருக்கும். புரியுதுங்களா? அப்பதான் நமக்கு இந்த எஸ் டூக்கு கீழே போனாலுமே நம்மளுக்கு இவங்க வந்து என்ன செஞ்சிருக்கணும், இந்த இருபத்தி இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படின்ற கால் ஆப்ஷனையும் வின் பண்ணி மேலே வந்திருந்தா மட்டும்தான் நம்மளுக்கு ஃபர்தரா கீழே போறதுக்கான வாய்ப்பு வந்து கண்டினியூஸா இருக்கும். சரிங்களா? ஸோ அது இங்க நடக்கல அப்படிங்கும் பொழுது நம்மளுக்கு என்ன செய்யாது, மார்க்கெட் இங்க ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குமே தவிர மார்க்கெட் வந்து என்ன செய்யாது, கீழே போறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்காது. சரிங்களா? ஸோ அப்போ என்ன செய்யணுங்க, இவங்களை வந்து இவங்க வின் பண்ணிருக்கணும். புரியுதுங்களா? ஸோ இப்படிதான் வந்து நம்ம பார்க்க வேண்டும். சரிங்களா? இந்த கான்செப்ட் வந்து நான் வந்து சொல்றேன். சரிங்களா? நான் வந்து ஒரு வீடியோ வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன், இந்த இதை பேஸ் பண்ணி இதை எப்படி பார்க்கலாம் நீங்க அப்படின்னு சொல்லி. சரியா? நம்ம வர்ற நியூ இயர்க்கு வந்து நியூ இயர் ஸ்பெஷலாக வந்து நம்ம வந்து ஒரு லைவ் வந்து வரலான்னு இருக்கேன். ஸோ அந்த லைவ்ல வந்து இந்த கான்செப்ட் ஃபுல்லாமே வந்து நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்றேன். சரியா?
இன்னும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் மார்க்கெட்டை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு, எப்படி நம்ம பார்க்கலாம் அப்படின்றதெல்லாம் வந்து இன்னும் வந்து ஈஸியாக இருக்கும். இது பிரீமியத்தில் வந்து நம்மளுக்கு நிறைய வந்து கொட்டி கிடக்குது. நம்ம வந்து மார்க்கெட்டை வந்து எப்படி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பார்க்கறதுக்கான ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கான ஒரு மூமெண்டம் கிரியேட் பண்ணும். எப்போலாம் வந்து மூமெண்டம் வந்து கிரியேட் பண்ணும் அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து நம்ம என்ன செய்யலாம், கவனிக்கணும். சரிங்களா? அது எல்லாமே வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு பிரீமியத்தில் நிறைய வந்து இண்டிகேஷன் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கு. ஸோ அது எல்லாமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? அதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்றது எல்லாமே வந்து நம்ம நுணுக்கமாக வந்து கவனிச்சா மட்டும்தான் அதில் வந்து தெரியும். ஓகேங்களா? ஸோ இந்த கான்செப்ட் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், உங்களுக்கு நிறைய பேருக்கு புரிய புரிஞ்சிருக்காது. ஸோ இது வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நியூயார்க் வந்து லைவ் வந்து வரேன். ஸோ அப்போ வந்து நம்ம என்ன செய்யலாங்க, இதை வந்து பற்றி பேசலாம். ஓகேங்களா? ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணணும், மறக்காம நான் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம லைவ்ல மட்டும்தான் இதெல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். சரியா? ஸோ இப்போ நம்ம நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கான லெவல்ஸ் என்ன அப்படின்றதையும் நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து டிசம்பர் பேஜ், ஓகேங்களா? டிசம்பர் பேஜ் வந்து இந்த வாரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ பார்க்கும்பொழுது நம்மளுக்கு எதில் வந்து டிஃப்ரென்ஸ் கம்மியாக இருக்காங்களோ அவங்க தான் வந்து நம்மளுக்கு க்ளோசிங் வந்து ஏடிஎம்மாக இருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செட்டில்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா வர்ற ப்ரைஸ் தான். சரிங்களா? ஓகே, இதை நீங்கள் வந்து என்எஸ்சி வெப்சைட்லையும் பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளோட இண்டிகேட்டர்லையும் இது வந்து கொடுத்துரும். சரிங்களா? இந்த இண்டிகேட்டர் நீங்கள் யூஸ் பண்ணல அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் வந்து பின் பண்ணி வச்சிருக்கேன், நீங்கள் அதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? பின் மெசேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இண்டிகேட்டர் நாலு இண்டிகேட்டர் இருக்கும். ஸோ எல்லாமே நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம், தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது இண்டிகேட்டர் வந்து எப்படி ஆட் பண்ணணும் அப்படின்றதுக்கும் நான் தனியாக வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து எப்படி நீங்கள் ஃபேவரேட்டில் ஆட் பண்ணணும் அப்படின்றதுக்கு நான் தனியாக வந்து வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் வந்து பார்த்துட்டு நீங்கள் அதை மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ஏன்னா நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணி எப்படி ஆட் பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. ஸோ அதுக்கான வீடியோ நான் தனியாகவே போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து புரியும் நம்ம எப்படி வந்து இதை ஃபேவரேட்டில் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இருபத்தி ஆறாயிரம், சரிங்களா? இருபத்தி ஆறாயிரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து நூற்றி முப்பத்தாறு, புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி பன்னெண்டு அப்படின்னு இருக்காங்க. ஸோ அப்போ இவங்க தான் வந்து டிஃப்ரெண்ட் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. அப்போ வந்து இருபத்தி ஆறாயிரம் அப்படின்றது தான் நம்ம வந்து எடுக்கணும். சரிங்களா? இப்போ இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பதுல பார்த்தீங்கன்னா கூட நம்மளுக்கு சேம் மாதிரி தான் இருக்குது. அதாவது நம்மளுக்கு கால் ஆப்ஷன் நூற்றி பதினொன்று அண்ட் புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தாறு அப்படின்றது இருக்காங்க. ஸோ ஆனால் நம்ம வந்து ரவுண்டாகவே வந்து எடுத்துக்கலாம். அதாவது நம்மளுக்கு இருபத்தி ஆறாயிரம் அப்படின்றது நம்மளுக்கு ஒரு ரவுண்ட் நம்பர். அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது ரவுண்ட் நம்பர். சரிங்களா? ஸோ இதையே நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா அது வந்து ரொம்ப முக்கியமான இடம் நம்மளுக்கு இருபத்தி ஆறாயிரம் ஸ்ட்ரைக் வந்து. ஸோ அதனால வந்து நம்மளுக்கு அந்த இருபத்தி ஆறாயிரம் அப்படின்றத நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை வச்சு நம்ம எடுக்கும் பொழுது ஸோ இதில் நம்மளுக்கு என்ன வராங்கன்னு பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ஆறாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றது வந்து வராங்க. சரிங்களா? இருபத்தி ஆறாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றது வந்து நம்மளுக்கு சிந்தட்டிக் வேல்யூ வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அதே போல் ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு அப்படின்ற லெவலும், ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு அப்படின்ற லெவலும் வந்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு அப்படின்ற லெவல் வந்து வந்திருக்காங்க. அதே மாதிரி எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு அப்படின்ற லெவல் வந்து வராங்க. சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம எப்பவுமே சொல்றது தான், எஸ் ஒனுக்கு கீழே ஓப்பன் ஆனாலும் ஆர் ஒனுக்கு மேலே ஓப்பன் ஆனாலும் இந்த லெவல் வந்து நம்மளுக்கு மாறக்கூடும். சரிங்களா? அது வந்து நம்ம டெலிகிராம் குரூப்ல அப்டேட் பண்ணிடுவோம். சரிங்களா? ஸோ அதே போல் ப்ரீமியத்தில் என்ன லெவல் இருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ இப்போ ப்ரீமியம் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு இருபத்தி ஆறாயிரம் நம்ம வந்து எடுத்திருக்கோம். சரிங்களா? இருபத்தி ஆறாயிரம் கால் அண்ட் புட் வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இதில் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு மிட் லெவலாக நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா, ஒரு நிமிஷம். ஸோ இதில் வந்து நம்மளுக்கு பார்க்கும்பொழுது மிட் லெவலாக நம்மளுக்கு வந்து நூற்றி இருபத்தி மூணு அப்படின்ற லெவலும், ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி எழுபத்தொம்போது அப்படின்ற லெவலும், ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி இருபத்தி நாலு அப்படின்ற லெவலும், ஆர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி அறுபத்தொம்பது அப்படின்ற லெவலும் வந்து கிடைச்சிருக்கு. அதே மாதிரி எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எண்பது அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அறுபது அப்படின்ற லெவலும், எஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாற்பது அப்படின்ற லெவலும் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? ஸோ இந்த லெவல் எப்பவுமே நம்மளுக்கு வந்து மாற போறது இல்லைங்க. இந்த லெவல் எப்பவுமே வந்து நம்மளுக்கு இதே சேம் லெவல் தான் இருக்கும். நம்மளுக்கு ஸ்ட்ரைக் மட்டும் தான் மாறும். சரிங்களா? நம்மளுக்கு மார்க்கெட் எங்க ஓப்பன் எங்க ஓப்பன் ஆகிறாங்க, first minute first five minute வந்து கேண்டில் எங்க க்ளோஸ் பண்றாங்க அப்படின்றத வச்சு நம்ம வந்து என்ன செய்ய போறோம், ஸ்ட்ரைக் வந்து நம்ம மாத்திக்க போறோம். சரிங்களா? ஸோ மித்தபடி இந்த லெவல் வந்து மாறாது. அதே ஸ்ட்ரைக்ல நம்ம என்ன ஸ்ட்ரைக் சூஸ் பண்றோமோ அந்த ஸ்ட்ரைக்ல வந்து என்ன செய்ய போறோம், அந்த லெவல் எல்லாமே நம்ம வந்து போட போறோம். சரிங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? நம்ம அப்பதான் லைவ் வந்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரியா? நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.